Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் இருநூத்தி தொண்ணூறாவது மூலிகையாக நம்ம அதிசயமான மருத்துவ குணங்கள் கொண்ட மாவிலங்க மரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம அலச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல்ஸ் மூலம் சேர்த்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுங்க. நம்ம அலசல போகக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த மாவிலங்க மரத்தை பற்றி அலசலாம். இந்த மாவிலங்க மரத்தினுடைய அறிவியல் பெயர் மற்றும் குடும்ப வகைகளை இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த மாவிலங்க மரத்தினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு வந்தோம்னா மாவிலிங்கம், மாவிலங்கு, வன்னி, தீபனி, சாருகாவியம், சாருகாவிகம், குமாரகண சுவேத புஷ்பி, எலும்பல் அதிச்சுடரும், வாரநாதி, வருண மரம், அதிசரணம், கூவிரம், குமரகம், வில்வபத்திரி, வரணி, மாவிலங்கை, மரலிங்கம் அப்படின்னு தமிழில் சில பெயர்களும், Crataeva religiosa, Eapparida, sacred garlic pear, temple plant, spider tree அப்படின்னு ஆங்கிலத்தில் சில பெயர்களும் இதுக்கு இருக்குது. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மர வகையில் மாவிலிங்கம், பெரிய மாவிலிங்கம் அப்படின்னு ரெண்டு வகைகள் இருக்குது. பொதுவாக லிங்கம் என முடியக்கூடிய மூலிகைகள் வந்து நிறைய இருக்குது. எடுத்துக்காட்டாக நெட்டிலிங்கம், மகாலிங்கம், மாவிலிங்கம் போன்றவற்றை சொல்லலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மாவிலிங்க மரம் என்பது வேறு, மகாலிங்க மரம் என்பது வேறு. இரண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. அடுத்தது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மரமானது அடர்ந்த காடுகளிலும் மலைகளிலும் இயற்கையாகவே காணப்பட்டாலும் இதனுடைய மருத்துவ பயன் கருதி மக்கள் தங்கள் விளை நிலங்களிலும் ஓடைக்கரைகளிலும் குளக்கரைகளிலும் கோவில்களிலும் நிறைய இடங்கள்ல வச்சு வளர்க்குறாங்க. இது வந்து உப்பு மண் தவிர மற்ற மண் வகைகளில் எல்லாத்துலேயுமே நல்லா வளரக்கூடிய மரம் தான். அடுத்ததுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இது அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து அடி வரை உயரமாக வளரக்கூடிய நடுத்தர மர வகையைச் சேர்ந்த பாரம்பரிய மருத்துவ மூலிகை மரமாகும். இது சுமார் பத்து அடிக்கு மேல் கிளைகளை பரப்ப ஆரம்பித்து பல கிளைகளாக பிரிந்து வளரக்கூடியது. இதன் பட்டை சாம்பல் நிறமானது. இதனுடைய இலை காம்பு ஒவ்வொன்றிலும் இரண்டு அல்லது மூன்று இலைகள் வரை காணப்படுகிறது.
இதன் பூக்கள் நான்கு இதழ்களை கொண்டவை. ஆரம்பத்தில் வெண்மையாக இருக்கும் இந்த பூக்கள் மலர்ந்தவுடன் மஞ்சள் நிறத்தை அடைகின்றன. இதனுடைய பிஞ்சுகள் மற்றும் காய்கள் உருண்டை வடிவில் அடர் பச்சையாகவும், முதிர்ந்த காய்கள் ஆரஞ்சு நிறத்திலும், நன்றாக பழுத்த கனிந்த பழங்கள் சிவப்பாகவும் காணப்படுகின்றன. பழத்தின் உள்பகுதியில் விதைகள் குளகுளப்பான சதையுடன் கலந்து உள்ளது. விதைகள் நாம் எழுதும் குறியீடான கார் புள்ளி வடிவத்தில், அதாவது கமா வடிவத்தில் நுனி கூர்மையாக உள்ளது. இந்த மரத்தின் பட்டையே மாவிலிங்க பட்டை என்று அழைக்கப்படுகிறது. இதன் மருத்துவ குணம் கருதி இதனுடைய பட்டையை அதிக அளவுல இதை வெட்டி எடுத்து மக்கள் மருந்தாக பயன்படுத்துவதால பெரும்பாலும் இந்த மரத்தினுடைய அடிமரம் பட்டை உரிந்த நிலையில தான் காணப்படும். இந்த மரத்தின் கிளைகளில் இலைகள் அடர்த்தியாக காணப்படும். பூ பூக்கும் காலத்தில் மரத்தில் இருந்து இலைகள் அனைத்தும் உதிர்ந்து மாறுமாறாக இந்த மரம் காட்சியளிக்கும். அடுத்ததனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த மரத்தினுடைய பழங்களில் விட்டமின் சி வந்து அதிகம் நிறைந்து காணப்படுகிறது. இதனுடைய பட்டையே அதிகம் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இம்மரமானது மேகங்களையும் மழையையும் ஈர்க்கக்கூடிய அபூர்வ சக்தி உடைய மரமாக விளங்குகிறது. ஆதி காலமாகிய நமது முன்னோர்கள் காலத்தில் இருந்தே இந்த மரமானது மேகத்தை ஈர்த்து குளிர்வித்து மழையை வரவழைக்கும் என்ற நம்பிக்கை மாறாமல் இன்றளவும் இருந்து வருகிறது. இதன் காரணமாகவே இதற்கு வாரநாதி, வருண மரம் என்ற பெயர்கள் ஏற்பட்டன. மேலும் இம்மரமானது காய்ச்சல், புரையோடிய புண்கள், பிளவை, வீக்கம், சூளை, சூதக வாய்வு, கல்லடைப்பு, கண்டமாலை, சன்னி, வாதம், தாகம், வறட்சி, வெட்டைச்சூடு, அரையாப்பு, குன்மம், விஷக்கடி, நீர்க்கட்டு, வண்டுக்கடி, செரியாமை, வலி, எரிச்சல், முடக்குவாதம், தோல் நோய்கள், கொப்புளங்கள், தீப்புண், உடல் சூடு, செரியாமை, கொலஸ்ட்ரால், இதய பிரச்சனைகள், இரத்த அழுத்தம், விரை வீக்கம், மலக்கட்டு மற்றும் வாத பித்த கபம் என்னும் முக்குற்றங்களையும் சரி செய்து உடலை இளமையுடன் வைத்திருக்க இந்த மரமானது அதிகமாக உதவுகிறது. அடுத்ததனுடைய மருத்துவ பகுதிக்கு செல்லலாம். இந்த மாவிலங்க மரத்தினுடைய அடி மரப்பட்டையை வெட்டி எடுத்து கொண்டு வந்து வெயிலில் நன்றாக காய வைத்து சூரணம் செய்து இந்த சூரணத்தில் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு எடுத்து தேனில் குழப்பி இரவு நேரத்தில் சாப்பிட்டு வர மலச்சிக்கல் தீர்ந்து மலம் நன்றாக கழியும். மேலும் குடல் வாய்வு, கொலஸ்ட்ரால், தாகம், உடல் சூடு, செரியாமை கோளாறு போன்ற பல நோய்கள் தீரும். இதனுடைய இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து ஒரு லிட்டர் நீர் விட்டு வாசனை வரும் அளவுக்கு ஆவி பறக்க காய்ச்சி வடிகட்டி வைத்துக்கொண்டு இதில் பெரியவர்கள் ஐம்பது மில்லி அளவும் பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் பத்து மில்லி அளவும் குடித்து வர சிறுநீரக கோளாறுகள், வாத நோய்கள், உடல் சூடு, வாய்வு கோளாறு, கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம், காய்ச்சல் போன்றவை சரியாகும். நிறைய பேர் நம்ம அலசல்ல கமெண்ட் செக்ஷனில் பார்த்தோம்னா எனக்கு சிறுநீரக கற்கள் இருக்குது, கிட்னி ஸ்டோன் இருக்குது, கல்லடைப்பு இருக்குது அப்படின்னு நிறையா வந்து மருந்து கேட்குறீங்க. அதுக்கு வந்து இந்த மாவிலிங்க மரத்து பதிவில் வந்து ஒரு அருமையான சொல்யூஷன் சொல்கிறேன், கவனிங்க. இந்த மாவிலிங்க வேர்பட்டை முப்பது கிராம் அளவுக்கு எடுத்துங்க. சிறுநெருஞ்சி சமூலம் ஐம்பது கிராம், பேராமுட்டி வேர் முப்பது கிராம், சிறுபீளை சமூலமாக நூறு கிராம், நீர்முள்ளி விதைகள் பத்து கிராம், சர்க்கரை வேம்பு இருபது கிராம், சீரகம் ஐம்பது கிராம். இது எல்லாத்தையுமே பச்சையாக எடுத்து ஒன்று ரெண்டாக அரைச்சி ரெண்டு சொம்பு நீர் விட்டு அரை சொம்பா சுண்டுற வரைக்கும் நல்லா வத்த காய்ச்சி வடிகட்டி இது கூட ஒரு கிராம் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்து கலக்கி இதை தினமும் காலை நேரத்தில் ஆரம்பித்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வீதம் இரவு வரை குடிச்சிட்டு வரணும். குடிக்கிற அளவு வந்து பெரியவங்களுக்கு சிறு டம்ளரில் ஒரு ஒரு டம்ளர் அளவு குடிக்கலாம். பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து இருபது மில்லி அளவு வந்து கொடுக்கலாம், அல்லது ஒரு சங்குல கொடுக்கலாம். அதாவது ஒரு சங்கு அளவு கொடுக்கலாம். சங்குன்றது வந்து உங்களுக்கு தெரியும், சிறு குழந்தைகளுக்கு பால் ஊட்டுறதுக்கும் மருந்து கொடுக்கறதுக்கும் பயன்படுத்துவாங்க, அதுதான் சங்கு. அதில் ஒரு சங்கு அளவுக்கு கொடுக்கலாம். இவ்வாறு ஒரு வாரம் வரைக்கும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரக கற்கள் வந்து கரைஞ்சு சிறுநீரில் வெளிவர்றதை நீங்கள் பார்க்கலாம். மேலும் சிறுநீரக வீக்கம், வலி, உடல் சூடு, வெள்ளைப்படுதல், சூதக வாய்வு, சிறுநீர் அடைப்பு, சொட்டு மூத்திரம் போன்ற இன்னும் எண்ணற்ற நம்மளுக்கே தெரியாத நோய்கள்லாம் உடம்புல சரியாகும். இதுக்கு கண்டிப்பாக பத்தியம் உண்டு. இதை வந்து நம்ம சாப்பிட்றது வந்து சாப்பாடு வந்து பசிச்சா மட்டும்தான் அளவாக சாப்பிடணும், அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி தக்காளி, காரம், புளிப்பு இது கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா அளவாக போட்டு சேர்த்துக்கலாம். நீர் நிறையா குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் தாகம் எடுத்துச்சுன்னா கண்டிப்பாக குடிக்காமல் இருக்கக்கூடாது. அடுத்து இந்த மாவிலிங்க மரத்தினுடைய அடி மரத்து பட்டையை வந்து உள்ளங்கை அளவுக்கு வட்டமாக வெட்டி பட்டையினுடைய உள்பகுதி வந்து கட்டியின் மேல் படுமாறு கட்டியின் மேல் வைத்து பட்டையின் வெளிப்புறம் வெற்றிலையால் மூடி துணியில் சுற்றி கட்டிவிட வேண்டும். இப்படி கட்டிட்டு வந்தோம்னா கட்டி வந்து அமுங்கி போயிடும். அடுத்து இதனுடைய பட்டை நமது கையில் உள்ள நடு விரலினுடைய நீளமும் மூன்று இன்ச் அகலத்துக்கும் வெட்டி மூக்கிரட்டை, அதாவது மூக்கணை சாரணைன்னு சொல்லுவாங்க, அதனுடைய வேர் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து ரெண்டையும் நல்லா சுத்தி செஞ்சு ஒரு லிட்டர் தண்ணியில் தட்டி போட்டு இரவு தூங்குவதற்கு முன்பு அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி விட்டு படுத்து காலையில் அதில் ஐம்பது மில்லி அளவுக்கு குடிச்சிட்டு வந்தோம்னா நாள்பட்ட புண், புரையோடிய புண், வீக்கம், அண்டவாய்வு போன்ற பல நோய்கள் வந்து சரியாகும். இதனுடைய பட்டை ஐம்பது கிராம், மிளகு பத்து, வெள்ளை பூண்டு பல்லு மூணு, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைத்து இதில் தினமும் சிறு நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டு வர வண்டுக்கடி, விஷக்கடி, கருப்பையில் தங்கிய வாய்வு, மாதவிடாய் பிரச்சனை போன்ற பல நோய்கள் வந்து தீரும். அடுத்து இந்த மாவிலிங்கத்தினுடைய இலைகளை நாட்டு வெங்காயத்துடன் சேர்த்து அரைத்து கட்ட வாத நோய்கள் சரியாகும், பாத எரிச்சல் தீரும். இந்த மூலிகையை தனித்தோ பல மூலிகை சரக்குகளுடன் சேர்த்தோ இன்னும் பலவிதமாக மருத்துவத்தில் வந்து பயன்படுத்துகிறாங்க. இது ஆதி காலத்திலிருந்தே நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே நிறைய விதத்தில் நம்ம பழக்கத்தில் மருத்துவத்தில் இருந்துக்கிட்டு வரக்கூடிய ஒரு அபூர்வமான மூலிகை மரம் தான் இந்த மாவிலிங்க மரம். அதனால் அனைவரும் இந்த மாவிலிங்க மரத்தினுடைய மருத்துவ பயனை தெரிஞ்சு பயன்படுத்தி பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுதுன்னு பார்த்தோம்னா, இதனுடைய விதைகள் மூலம் வந்து இது தன்னுடைய இனத்தை வந்து விருத்தி செய்யுது. இந்த வீடியோவில் நம்ம அபூர்வமான அதிசயமான மருத்துவ குணங்கள் கொண்ட மாவிலிங்க மரத்தினுடைய மருத்துவ பயன்களை பற்றியும் அடையாளத்தை பற்றியும் தெளிவாக பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்களை ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கருத்துக்களையும் உங்களது சந்தேகங்களையும் உங்களது அனுபவங்களையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகைகள் அலசலோடு உங்களோட இணைந்த அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.